கார்த்திகை பௌர்ணமி என்பது சிவ வழிபாட்டிற்கும் பெருமாள் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் முருக வழிபாட்டிற்கும் மிகவும் ஏற்றதாகும். இது தெய்வீக சக்தி நிறைந்த நாள் என்பதால் இந்த நாளில் நாம் செய்யும் தெய்வ வழிபாடுகள், பூஜைகள் மிகப்பெரிய பலனை பெற்றுத்தரும். பௌர்ணமி விரதம் தொடர்ந்து இருப்பவர்கள் கார்த்திகை பௌர்ணமியில் நிறைவு செய்வது வழக்கம். இந்த நாளில் விரதத்தை நிறைவு செய்தால் அவர்களின் வேண்டுதலும் விரதத்தின் முழு பலனும் அப்படியே கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி தினம் மிக முக்கியமான விரதம் மற்றும் வழிபாட்டு நாளாக கருதப்படுகிறது. சிவ வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் அம்மன் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாளாக பௌர்ணமி கருதப்படுகிறது. திருவண்ணாமலையில் மற்ற நாட்களை விட பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்வதே அதிக உன்னதமான பலனை தரும் என்று நம்பப்படுகிறது. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கான பலனை பல மடங்காக திருப்பிக் கொடுக்கும் சிறப்பு மிக்க நாள் பௌர்ணமி என்பதால் இந்த நாளில் விரதம் இருப்பது பலருக்கும் வழக்கமாக வைத்துள்ளார்கள். மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியை விட சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் பௌர்ணமி தினத்திற்கு சிறப்பு அதிகம். அப்படி மிகவும் சிறப்பு மிக்கதுதான் இந்த கார்த்திகை பௌர்ணமி. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. இந்த நாளில்தான் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சியளித்ததாகவும் பார்வதிக்கு தன்னுடைய உடலில் பாதியை அளித்ததாகவும் பார்வதி தேவி முதன் முதலில் கிரிவலம் வந்து ஈசனிடம் வேண்டிய வரங்களை பெற்றதாகவும் புராணங்கள் சொல்கின்றன. வழக்கமாக கார்த்திகை பௌர்ணமி நாளில்தான் திருக்கார்த்திகை வரும். ஆனால் மிக அரிதாக பல ஆண்டுக்கு பிறகு இந்த ஆண்டு கார்த்திகை முடிந்த இரண்டாவது நாளில் கார்த்திகை பௌர்ணமி வந்திருக்கிறது. கார்த்திகை பௌர்ணமியில் சிவ வழிபாடு செய்வது சிறப்பானதாகும். அதோடு சில குறிப்பிட்ட காரியங்களை செய்வதால் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் என சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு கார்த்திகை பௌர்ணமி டிசம்பர் பதினைந்தாம் தேதியான நாளை வருகிறது. டிசம்பர் பதினான்காம் தேதி மாலை நான்கு பதினேழுக்கு துவங்கி டிசம்பர் பதினைந்து மாலை மூன்று பதிமூன்று வரை பௌர்ணமி திதி உள்ளது. இந்த நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதிர்ஷ்டம் பெருக கார்த்திகை பௌர்ணமியில் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள். ஒன்றாவது, விளக்கேற்றுதல். கார்த்திகை பௌர்ணமி அன்று வீடுகளிலும் கோவில்களிலும் விளக்கேற்ற வேண்டும். இந்த நாளில் சிவபெருமான் ஒளி வடிவமாக காட்சி தருவதாக ஐதீகம். இதனால் நாமும் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் இருள் எதிர்மறையான ஆற்றல்கள் நீங்கி செல்வ வளமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். நெய் அல்லது நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. இவை இரண்டும் மிகவும் புனிதத்தன்மை மிக்கதாக கருதப்படுகிறது. சிவபெருமானின் அருளை எரு எளிதில் பெற்றுத்தரக்கூடியது. அடுத்ததாக புனித நீராடல். கார்த்திகை பௌர்ணமி இந்த ஆண்டு கார்த்திகை மாதத்தின் நிறைவு நாளில் ஞாயிற்றுக்கிழமையில் வருகிறது.
இந்த நாளில் ஆறு, ஏரி, கோவில், குளங்கள் புனித நீராடுவது மிகவும் புண்ணிய பலனை தரும். புனித நீராடிய பிறகு சிவன் கோவிலுக்கு சென்று இதுவரை தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்பதுடன் அவரது அருளும் கிடைக்க வேண்டிக் கொள்ள வேண்டும். இது நம்முடைய கர்ம வினைகள் நீங்கி வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய உதவும். அடுத்தது மூன்றாவதாக பூஜைகள். கார்த்திகை பௌர்ணமி அன்று சிவனுக்குரிய பூஜைகள் செய்து வீட்டில் தயாரித்த அப்பம், பணியாரம் போன்ற இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். இதனால் நமக்கு வளமான வாழ்க்கை, ஆரோக்கியம், மகிழ்ச்சி ஆகியவற்றை சிவபெருமான் அருள்வார் என்பது நம்பிக்கை. நான்காவதாக வீட்டில் அலங்காரம். வீட்டில் மணம் வீசும் நறுமண ஊதுபத்திகள் ஏற்றி வைத்து மலர்களால் வீட்டை அலங்கரித்து அழகிய கோலமிட வேண்டும். வீட்டையும் நம்மையும் மங்களகரமாக வைத்துக் கொள்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் தடைகள், தீமைகள் அழிந்து நன்மைகள் நடக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். இறுதியாக ஐந்தாவது தானம். கார்த்திகை பௌர்ணமியில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் தானம். அன்னதானம், வஸ்திர தானம், ஏழைகளுக்கு அவர்களுக்கு தேவையான பொருட்களை அளிப்பது ஆகியவற்றை செய்வது மிகப்பெரிய புண்ணிய பலன்கள் தரும். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது சிவபெருமானின் அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். கார்த்திகை பௌர்ணமியில் செய்யக்கூடாதவைகள் யாவை இப்போது நாம் கேட்கப் போகிறோம். அசைவம், மது போன்றவற்றை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மற்றவர்கள் மீது கோபப்படுவது, பொறாமைப்படுவது, சண்டையிடுவது போன்ற உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விஷயங்களையோ மற்றவர்களை காயப்படுத்தும் விஷயங்களையோ தவிர்க்க வேண்டும். சேதமடைந்த மரங்கள், காய்ந்த செடிகள் ஆகியவற்றை இந்த நாளில் வெட்டக்கூடாது. மரங்களுக்கு அடியில் லிங்கம் இருப்பதாக கருதப்படுவதால் மரங்களை வெட்டுவது மிகப்பெரிய பாவமாகும். மேலும் கார்த்திகை தீப திருவிழா நேற்றைய தினம் திருவண்ணாமலையில் சிறப்பாக நடந்து முடிந்தது. அதனைத் தொடர்ந்து பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்வதற்கு நிறைய பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். நிறைய பேருக்கு கிரிவலம் செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருக்கும். ஆனால் இது நிறைவேறாத சூழ்நிலையாக இருக்கும். கிரிவலம் செல்ல முடியாதவர்கள் கிரிவலம் சென்ற பலனை பெற வேண்டும் என்றாலும் இந்த மந்திரத்தை பௌர்ணமி திதி நாளில் உச்சரித்தால் திரு அண்ணாமலையாரின் பாதத்தில் இடம் கிடைக்கும். கிரிவலம் செய்த புண்ணியமும் உங்களை வந்து சேரும். இன்றைய சூழ்நிலையில் நிறைய பேர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம், பண கஷ்டம், பண கஷ்டத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த சிவ மந்திரத்தை பௌர்ணமி திதி நாளில் உச்சரிக்கலாம். எவ்வளவு கடன் சுமையால் நீங்கள் வாடி வதங்கி இருந்தாலும் சரி, அந்த கடன் பிரச்சனை சரியாகி உங்களுக்கான வருமானம் பல மடங்கு உயரும். பிறகு நீங்கள் உங்கள் தகுதிக்கு ஏற்ப செல்வந்தர்களாக மாறி நிற்பீர்கள். இன்று மாலை பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்திருப்பீர்கள். இப்போது இந்த மந்திரத்தை சொன்னாலும் தவறு கிடையாது. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அன்று விளக்கேற்றி இந்த மந்திரத்தை சொன்னாலும் தவறு கிடையாது. அனைத்து விதமான கஷ்டங்களும் உங்களை விட்டு விலகி செல்ல நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் இதோ உங்களுக்காக. ஓம் சிங் சிவாய நம. இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் நூத்தி எட்டு முறை உச்சரித்து வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்வில் நிகழும் மாற்றங்களை கண்கூடாக பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் அன்றைய நாளில் சிவனை வணங்கிய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டுமா? பௌர்ணமியை தவிர்த்து மற்ற நாட்களில் இந்த மந்திரத்தை சொல்லலாமா என்ற சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் தாராளமாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். பண கஷ்டம் வரும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொன்னால் உங்களுடைய தேவைக்கு ஏற்பட்ட ஈசன் செல்வ வளங்களை வாரி கொடுப்பான் என்ற தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை யாருக்காவது ஷேர் பண்ணி அவங்களும் பயனளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.